Hi students, welcome back to Tuty Pearl History channel. போன வீடியோவில் நம்ம பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல புவியியல்ல முதல் பாடம், அதாவது இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, அதனுடைய முதல் பாகத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் புவியியல்ல முதல் பாடத்தினுடைய இரண்டாம் பாகம் பற்றி பார்க்க போறோம். அதாவது என்னெல்லாம் நம்ம போன வீடியோல பார்த்தோம் அப்படிங்கறத ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கலாம். அதாவது இந்தியாவினுடைய பரப்பளவு, இந்தியாவினுடைய எல்லைகள், அதாவது நில எல்லைகள், கடல் எல்லைகள், அப்புறம் இந்தியா ஏன் துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது, இந்தியாவினுடைய திட்ட நேரம் பற்றி பார்த்தோம். அப்புறம் இந்தியாவினுடைய அச்ச தீர்க்க பரவல் பற்றி பார்த்தோம். மேலும் முக்கியமான இந்தியாவினுடைய இயற்கை அமைப்பு பிரிவுகள் ஐந்து பிரிவுகள், அதாவது வடக்கு மலைகள், வட இந்திய சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் பற்றி பார்த்தோம். இதுல பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பிரிவுகள் மட்டும்தான் போன வீடியோல பார்த்திருக்கோம். இந்த வீடியோல தீபகற்ப பீடபூமிகள்ல இருந்து பார்க்கலாம். இதுல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாளவ பீடபூமி, சோட்டா நாக்புரி பீடபூமி, தக்கான பீடபூமி பற்றியும், மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை சமவெளிகள் பற்றியும், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள் பற்றியும் பார்க்க போறோம். இறுதியாக இந்தியாவினுடைய வடிகால் அமைப்பு பற்றி பார்க்க போறோம். அதாவது வடிகால் அமைப்புனா என்ன, வடிகால் கொப்பரைனா என்ன, வடிகால் அமைப்பினுடைய இரண்டு முக்கியமான பெரும் பிரிவுகள், அதாவது இமயமலையில் உருவாகும் ஆறுகள், தீபகற்ப இந்திய ஆறுகள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi students, welcome back to Tuty Pearl History channel. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் புவியியல்ல முதல் பாடத்தினுடைய தொடர்ச்சி இரண்டாவது பாகத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வட இந்திய சமவெளிகள் வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் தீபகற்ப பீடபூமிகளிலிருந்து பார்க்குறோம். தீபகற்ப பீடபூமிகள் இது வட இந்திய சமவெளிக்கு தெற்கே அமைந்திருக்கும். சுமார் பதினாறு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கும். இந்தியாவினுடைய மிகப்பெரிய இயற்கை பிரிவாக காணப்படுகிறது. இந்த தீபகற்ப பீடபூமி தொன்மையான பாறை அமைப்புகள், பல குன்றுகள், சிறு பீடபூமிகளையும் கொண்டுள்ளது. இந்த பீடபூமியினுடைய பெரும்பகுதி கடல் மட்டத்திலிருந்து சுமார் அறுநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. முக்கியமான மிகப்பெரிய சிகரமாகிய ஆனைமுடி சிகரம் பீடபூமியினுடைய உயர்ந்த ஒரு சிகரமாகும். நர்மதை ஆறு தீபகற்ப பீடபூமியை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கிறது. இதனுடைய வடபகுதியை மத்திய உயர்நிலங்கள் என்றும் தென் பகுதியை தக்கான பீடபூமி என்றும் அழைக்கிறோம். அடுத்து விந்திய மலைக்கு தென் பகுதியில் பாயும் ஆறுகளான கோதாவரி, காவேரி, மகாநதி, கிருஷ்ணா ஆகியவை கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. நர்மதை மற்றும் தபதி ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கிறது. இப்போ நம்ம மத்திய உயர்நிலங்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது நர்மதை ஆற்றிற்கும் வடபெரும் சமவெளிக்கும் இடையே அமைந்துள்ளது மத்திய உயர்நிலங்கள். வடமேற்கு எல்லையில் ஆரவள்ளி மலைத்தொடர் அமைந்துள்ளது. ஆரவள்ளி மலைத்தொடரினுடைய உயரமான சிகரம் குருசிகார்.
இந்த மேற்கு பகுதியில் உள்ள மத்திய உயர்நிலங்கள் மாளவ பீடபூமி என அழைக்கப்படுகிறது. பொதுவாக அந்த தீபகற்ப பீடபூமிகள் அப்படின்னா மூன்று பீடபூமிகள் இருக்கும். ஒன்று மாளவ பீடபூமி, இரண்டு சோட்டா நாக்புரி பீடபூமி, மூன்றாவது தக்கான பீடபூமி. இந்த மாளவ பீடபூமி ஆரவழி மலைத்தொடருக்கு தென்கிழக்கிலும் விந்திய மலைக்கு வடக்கிலும் அமைந்துள்ளது. சம்பல், பீட்வா, கென் போன்ற ஆறுகள் இப்பீடபூமியில் பாய்ந்து யமுனை ஆற்றுடன் கலக்கிறது. அடுத்து சோட்டா நாக்புரி பீடபூமி மத்திய உயர்நிலங்களின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பெரும்பகுதி, மேற்கு வங்காளம், பீகார், சத்தீஸ்கர், ஒடிசாவின் சில பகுதிகளையும் உள்ளடக்கி உள்ளது. இந்த சோட்டா நாக்புரி பீடபூமி கனிம வளத்திற்கு புகழ் பெற்றது. இரும்பு தாது மற்றும் நிலக்கரி அதிக அளவில் இந்த இடத்துல கிடைக்கிறது. அடுத்து தக்கான பீடபூமி. இந்த தக்கான பீடபூமி மிகப்பெரிய இயற்கை அமைப்பை கொண்டது. முக்கோண வடிவத்தில் காணப்படும். வடக்கே மகாதேவ், மைக்காலா குன்றுகள், வடகிழக்கில் ராஜ்மகால் குன்றுகள், வடமேற்கு திசையில் விந்திய சாத்புரா மலைத்தொடர்கள், மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கே கிழக்கு தொடர்ச்சி மலைகளையும் எல்லைகளாக கொண்டுள்ளது இந்த தக்கான பீடபூமி. முக்கியமாக தக்கான பீடபூமியில் மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள் முக்கியமான அம்சங்களாக காணப்படுகிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் மேற்கு கடற்கரைக்கு இணையாக செல்லும். இம்மலையினுடைய வடபகுதி சயாத்ரி என அழைக்கப்படும். இதனுடைய உயரமானது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்ல செல்ல அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த மலைத்தொடரில் தான் ஆனைமுடி சிகரம் அமைந்துள்ளது. மேலும் கோடைவாழிடமான கொடைக்கானலும் பழனி மலையில் அமைந்துள்ளது. அடுத்து கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தீபகற்ப பீடபூமியின் கிழக்கு விளிம்பு பகுதியில் அமைந்திரு அமைந்திருக்கும் இந்த மலைத்தொடர் பூர்வாத்ரி என்று அழைக்கப்படும். கிழக்கு தொடர்ச்சி மலைகளும் மேற்கு தொடர்ச்சி மலைகளும் நீலகிரி மலையில் ஒன்றாக இணைகிறது. இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியான மலைகள் அல்ல. ஏன் அப்படின்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, பெண்ணாறு, காவேரி போன்ற ஆறுகளால் அரிக்கப்பட்டு பிளவுபட்ட குன்றுகளாக காட்சியளிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடற்கரை சமவெளிகள். கடற்கரை சமவெளிகள் ஆறுகள், கடல் அலைகள் ஆகியவற்றின் அரித்தல், படிய வைத்தல் செயல்களால் உருவானவை. இந்திய கடற்கரை சமவெளிகளை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று மேற்கு கடற்கரை சமவெளி, மற்றொன்று கிழக்கு கடற்கரை சமவெளி. இந்த மேற்கு கடற்கரை சமவெளி மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்திருக்கும். அதாவது வடக்கே ரான் ஆஃப் கட்சியிலிருந்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் நீண்டிருக்கும். இச்சமவெளியில் மணல் கடற்கரை, மணல் குன்றுகள், களிமுகங்கள், காயல்கள் காணப்படுகிறது. இந்த மேற்கு கடற்கரையினுடைய வடபகுதியை கொங்கண கடற்கரை எனவும், மத்திய பகுதியை கனரா கடற்கரை என்றும், தென் பகுதியை மலபார் கடற்கரை என்றும் அழைக்கிறோம். ஆழமில்லாத பல காயல்கள், உப்பங்கழிகள், டெரிஸ் போன்றவை கடற்கரை பகுதியில் காணப்படும். முக்கியமாக வேம்பநாடு ஏரி இப்பகுதியில் உள்ள ஒரு முக்கியமான ஏரியாகும். அடுத்து கிழக்கு கடற்கரை சமவெளி.
இந்த கிழக்கு கடற்கரை சமவெளியில் ரெண்டு கடற்கரைகளும் மூன்று ஏரிகளும் காணப்படுகிறது. அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் இடையே உள்ளது தான் கிழக்கு கடற்கரை சமவெளி. இது மேற்கு வங்காளம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு வரையும் நீண்டிருக்கும். இச்சமவெளி புதிய வண்டல் படிவுகளால் நன்கு வரையறுக்கப்பட்ட கடற்கரையை கொண்டது. அதாவது மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடையே வட சர்க்கார் அப்படிங்கிற ஒரு கடற்கரை, அப்புறம் கிருஷ்ணா நதிக்கும் காவேரி ஆற்றுக்கும் இடையே சோழமண்டல கடற்கரை, அடுத்து மகாநதிக்கு தெற்கே வந்து சிலிக்கா அப்படிங்கிற ஒரு ஏரி, இது வந்து காயல் ஏரி, அப்புறம் கோதாவரி ஆற்றுக்கும் கிருஷ்ணா ஆற்றுக்கும் இடையே கொல்லேரி ஏரி, தமிழ்நாட்டுக்கும் ஆந்திராவுக்கும் இடையே பழவேற்காடு அதாவது புலிக்காட்டு ஏரியும் அமைந்துள்ளது. அடுத்து தீவுகள். தீவுகள் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், லட்சத்தீவுகள் என இரண்டு பெரும் தீவு கூட்டங்கள் இந்தியாவில் அமைந்துள்ளன. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவுகளை கொண்டது அந்தமான் நிக்கோபார் தீவு. இது வங்காள விரிகுடாவிலும் இருபத்தி ஏழு தீவு கூட்டங்களை கொண்ட லட்சத்தீவுகள் அரபிக்கடலிலும் அமைந்துள்ளது. இந்தியாவில் உள்ள ஒரே செயல்படும் எரிமலை அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் உள்ள பாரன் தீவு. அந்தமான் நிக்கோபார் தீவு பற்றி பார்க்கணும் அப்படின்னா இங்கே அடர்ந்த காடுகள் இருக்கும், அதிக ஈரப்பதம், அதிக வெப்பம் கொண்ட காலநிலை நிலவுகிறது. இதனுடைய பரப்பளவு எட்டாயிரத்தி இரநூற்றி நாற்பத்தி ஒம்பது சதுர கிலோமீட்டர். இந்த தீவு கூட்டத்தை நம்ம ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று வடபகுதியை அந்தமான் எனவும் தென்பகுதியை வந்து நிக்கோபார் தீவு எனவும் அழைக்கிறோம். இதனுடைய நிர்வாக தலைநகரம் வந்து போர்ட் பிளேயர். இந்த நிக்கோபாரினுடைய தென்கோடி முனை தான் இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து லட்சத்தீவுகள். இந்த லட்சத்தீவுகள் பார்த்திங்கன்னா அரபிக்கடலில் அமைஞ்சிருக்கு. இது முருகை பாறைகளால் ஆனது. சுமார் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இதனுடைய தலைநகரம் கவராத்தி. இந்த லட்சத்தீவு கூட்டங்களை எட்டு டிகிரி கால்வாய் மாலத்தீவிலிருந்து பிரிக்கிறது. இங்கே வந்து மனிதர்கள் வசிக்காத ஆனால் பறவைகள் வசிக்கக்கூடிய பிட் தீவு உள்ளது. அடுத்து இந்த லட்சத்தீவு, மினிக்காய் தீவு, அமினி தீவு கூட்டங்கள் எல்லாம் இணைஞ்சு தீவு லட்சத்தீவு என அழைக்கப்படுகிறது. எப்போலேருந்து அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணிலிருந்து எல்லா தீவு கூட்டங்களையும் இணைச்சி லட்சத்தீவுகள் என்று அழைக்கப்படுகிறது. இது போக இன்னும் நிறைய சிறிய தீவுகள், மேற்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை, கங்கை டெல்டா பகுதி, மன்னார் வளைகுடா பகுதியில் நிறைய நிறைய தீவுகளும் இருக்குது. ஆனால் அங்கே வந்து மனிதர்கள் வந்து வசிப்பது கிடையாது.
இந்தியாவின் வடிகால் அமைப்பு. வடிகால் அமைப்பு என்றால் என்ன? வடிகால் அமைப்பு என்பது முதன்மை ஆறுகளும் துணை ஆறுகளும் ஒருங்கிணைத்து அதனுடைய மேற்பரப்பு நீரை கடலிலோ ஏரிகளிலோ அல்லது ஏதாவது ஒரு நீர்நிலைகளிலோ சேர்க்கும் செயல். இதுதான் வடிகால் அமைப்பு. வடிகால் கொப்பரை என்றால் என்ன? முதன்மை ஆறுகளும் துணை ஆறுகளும் இணைந்து
பாயும் பரப்பளவை வடிகால் கொப்பரை என்று அழைக்கிறோம். இந்தியாவினுடைய வடிகால் அமைப்பை இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று இமயமலையில் தோன்றும் ஆறுகள், மற்றொன்று தீபகற்ப இந்திய ஆறுகள். இமயமலையில் தோன்றும் ஆறுகள் சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இவை இமயமலையில் உற்பத்தியாவதால் இமயமலை ஆறுகள் என்று அழைக்கப்படுகிறது. வற்றாத ஜீவ நதிகள், ஆண்டு முழுவதும் தண்ணீர் வந்து வற்றுவதே இல்லை. அதனால் இதுக்கு வந்து வற்றாத ஜீவ நதிகள் என்று பெயர். தீபகற்ப ஆறுகள் என்பது நர்மதை, தபதி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. நம்ம இந்த ஆறுகள் ஒவ்வொன்றை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிந்து நதி தொகுப்பை பற்றி பார்க்கலாம். சிந்து நதி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம். அதை உலகத்தில் உள்ள நீளமான நதிகளில் ஒன்றாக திகழ்கிறது. ஆனால் இந்திய பகுதியில் வெறும் எழுநூற்றி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் மட்டுமே பாய்கிறது. இந்த சிந்து ஆறு எங்கே உற்பத்தி ஆகுது? திபெத் பகுதியில் கைலாஷ் மலைத்தொடரின் வடக்க மானசரோவர் ஏரிக்கு பக்கத்தில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகுது. இது லடாக், ஜாஸ்கர் மலைத்தொடர் வழியாக பாய்ந்து குறுகிய மலை இடுக்குகளை உருவாக்குகிறது. மேலும் ஜம்மு காஷ்மீர் வழியாக பாய்ந்து தென்புறத்தில் பாகிஸ்தானின் சில்லார் பகுதியில் நுழைந்து அரபிக்கடலில் கலக்கிறது. திபெத்தில் உற்பத்தியாகி அரபிக்கடலில் கலக்குது சிந்து நதி. இதனுடைய துணையாறுகள் ஐந்து: சீலம், ஜீனா, பிராவி, பியாஸ், சட்லஜ். இதில் மிகப்பெரிய துணையாறு சீனாப். அடுத்து கங்கை ஆறு. கங்கை நதி தொகுப்பு. கங்கை ஆறு இந்தியாவின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பை கொண்டது. இந்த கங்கை ஆற்றின் சமவெளியில் பல நகரங்கள் ஆற்றங்கரையை ஒட்டியும் அதிக மக்களடர்த்தி கொண்டதாகவும் உள்ளது. இந்த கங்கை அங்கு கங்கை ஆறு எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள உத்தர்காசி மாவட்டத்தில் ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்தில் கங்கோத்ரி பனியாற்றில் உற்பத்தி ஆகிறது. இதுக்கு அந்த இடத்துல இதனுடைய கங்கை நதியோட பேர் பாகிரதி. இந்த கங்கை ஆற்றினுடைய நீளம் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அதாவது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இதனுடைய துணையாறுகள் வடபகுதியில் கோமதி, காக்ரா, கண்டக், கோ கோசி, தென்பகுதியில் யமுனை, சோன், சாம்பல். இது வங்கதேசத்தில் இந்த கங்கை ஆறுக்கு பேர் கங்கை பத்மா. இந்த கங்கையாறும் பிரம்மபுத்திரா ஆறும் சேர்ந்து உலகத்திலேயே பெரிய டெல்டாவை உருவாக்கி வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரம்மபுத்திரா ஆற்று தொகுப்பு. திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு கிழக்க கைலாஷ் மலைத்தொடரில் உள்ள செம்மாயுங் டங் என்ற பனியாற்றில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உற்பத்தியாகுது. திபெத் பகுதியில் இந்த பிரம்மபுத்திரா ஆற்றுக்கு பேர் சாங்போ, அதாவது தூய்மை என்று பெயர். இதனுடைய நீளம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். இதில் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவில் பாய்கிறது.
பிரம்மபுத்திரா ஆறு அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திஹாங் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது. இதனுடைய துணை ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்சி இதுதான் அதனுடைய துணை ஆறுகள். இந்த பிரம்மபுத்திரா ஆறு வங்காளதேசத்தில் யமுனா என்று அழைக்கப்படுகிறது. இது கங்கை ஆற்றோடு இணங்கி இணையும் போது அதுக்கு பேர் மேக்னா. அப்போது திபெத் பகுதியில் சாங்போ, அடுத்து வங்காளதேசத்தில் யமுனா, கங்கை ஆறோடு இணையும் போது மேக்னா என்று அழைக்கப்படுகிறது. இதுதான் பிரம்மபுத்திரா ஆற்றினுடைய தொகுப்பு. இந்த இமயமலையில் தோன்றும் ஆறுகளுக்குன்னு நான்கு சிறப்பியல்புகள் இருக்குது. ஒன்று, இது நீளமானது, அகலமானது இந்த ஆறுகள். ரெண்டாவது, வற்றாத ஜீவ நதிகள். மூன்றாவது, நீர்மின் உற்பத்தி செய்ய முடியாது, இந்த ஆற்றுல நம்ம மின்சாரத்தை எடுக்க முடியாது. நான்காவது, போக்குவரத்திற்கு ஏற்றது. இது இமயமலையில் தோன்றும் ஆறுகள் பற்றி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தீபகற்ப இந்திய ஆறுகள். அதாவது தென்னிந்தியாவில் பாயும் ஆறுகள் வந்து தீபகற்ப ஆறுகள் என அழைக்கப்படுகிறது. பெரும்பாலான ஆறுகள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகிறது. இவை வந்து பருவகால ஆறுகள் அல்லது வற்றும் ஆறுகள் என அழைக்கப்படுகிறது. இது வந்து பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி வற்றி போயிடும். வற்றும் ஆறுகள், அதாவது மழைப்பொழிவிற்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். தீபகற்ப ஆறுகளை இந்த பாயும் திசையின் அடிப்படையில் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மற்றொன்று மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். இந்த கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. அதே போல் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்னா நர்மதை, தபதி. கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் ஃபஸ்ட்டு மகாநதி பற்றி பார்க்கலாம். மகாநதி சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள சிக்காவிற்கு அருகில் உற்பத்தியாகி ஒடிசா மாநிலத்தின் வழியாக எண்ணூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் நீளத்திற்கு பாய்கிறது. இதனுடைய துணை ஆறுகள்னா சீனாத், டெலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி, நன் இதெல்லாம் அதனுடைய துணை ஆறுகள். இந்த மகாநதி பல கிளை ஆறுகளாக பிரிந்து டெல்டாவை உருவாக்குகிறது, வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. மகாநதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவாகிறது சத்தீஸ்கர் மாநிலத்தில் சிக்காக்கு பக்கத்தில். அது வந்து எங்கே கலக்குது அப்படின்னா வங்காள விரிகுடாவில் கலக்குது. அடுத்து கோதாவரி. கோதாவரி மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகுது. இந்நதிக்கு பேர் விருத்த கங்கா. கோதாவரிக்கு இன்னொரு பேர் விருத்த கங்கா. இது ஆந்திர பிரதேசம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. இதனுடைய துணை ஆறுகள் பெண் கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால், சாலமி. இது வந்து ரெண்டு பிரிவாக பிரியுது. கௌதமி, வசிஸ்தா அப்படிங்கிற ரெண்டு கிளைகளாக பிரிஞ்சு பெரிய டெல்டாவை உருவாக்குகிறது. கோதாவரி டெல்டா பகுதியில் நன்னீர் ஏரியான கொல்லேறு ஏரி அமைஞ்சிருக்கு.
அடுத்து கிருஷ்ணா நதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் மகாபலேஸ்வருங்கிற பகுதியில் ஊற்றாக உருவாகி ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் வரைக்கும் பாய்கிறது கிருஷ்ணா ஆறு. இது வந்து தீபகற்ப ஆறுகளில் ரெண்டாவது பெரிய ஆறு. முதல் பெரிய ஆறு கோதாவரி, ரெண்டாவது கிருஷ்ணா. இதனுடைய துணை ஆறுகள் கொய்னா, பீமா, முசி, துங்கபத்ரா, பெடவாறு. இது ஆந்திர பிரதேசத்தின் வழியாக பாய்ந்து ஹம்சலா தேவிங்கிற இடத்துல வங்காள விரிகுடாவில் கலக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காவேரி ஆறு. காவேரி ஆறு கர்நாடகா மாநிலத்தில் குடகு மலையில் உள்ள தலைக்காவிரியில் உற்பத்தியாகி எண்ணூறு கிலோமீட்டர் நீளத்துக்கு பாய்கிறது. இதுக்கு இன்னொரு பேர் தென்னிந்தியாவின் கங்கை. இந்த கர்நாடகாவில் ரெண்டாக பிரிஞ்சு சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகிய புனித ஆற்று தீவுகளை உருவாக்குகிறது காவேரி. அடுத்து தமிழ்நாட்டில் நுழைஞ்சி மலையிடுக்கல் வழியாக ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியாக பாய்கிறது. அடுத்து கொள்ளிடம், காவேரி என ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு பூம்புகாருங்கிற இடத்துல வங்கக்கடலில் கலக்குது. இதுதான் காவேரி ஆறு. அடுத்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். நர்மதை ஆறு மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் பீடபூமியில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் உற்பத்தியாகி ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளத்தையும் தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வடிநிலத்தையும் கொண்டது நர்மதை ஆறு. இது இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு நீண்ட கழிமுகத்தை உருவாக்கி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்கிறது. அதாவது நர்மதை ஆறு அப்படின்னா அதனுடைய உயரம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு மீட்டர் உயரம், உருவாகக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய இடம் அமர்கண்டாக் பீடபூமி. இது வந்து அரபிக்கடலில் கலக்குது. இதனுடைய துணை ஆறுகள் என்னெல்லாம் அப்படின்னா பர்னா, ஹலூன், ஹெரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவா, கோலர். இது வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளிலேயே நீளமானது இந்த நர்மதை ஆறு. நர்மதை ஆறு வந்து இந்தியாவை ரெண்டு பிரிவாக பிரிக்குது, வடபகுதி தென்பகுதியாக பிரிக்குது. அடுத்து தபதி ஆறு. தபதி ஆறு தீபகற்ப இந்தியாவின் முக்கியமான ஆறு. இந்த ஆறு எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. மத்திய பிரதேசத்தில் உள்ள பெட்டுல் மாவட்டத்தில் முல்டாய்ங்கிற இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது. இதனுடைய உயரம் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் உயரம். அடுத்து காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்குது. இந்த தீபகற்ப இந்திய ஆறுகளில் நர்மதை, தபதி, மாஹி இந்த மூணு ஆறுகள் மட்டும்தான் கிழக்குல இருந்து மேற்கு நோக்கி பாய்கிறது. அடுத்து இதனுடைய தபதி ஆற்றினுடைய துணை ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகி, கோமை, அருணாவதி, அனர், நீஸ், பிரே, பஞ்சரா, போரி இதெல்லாம் அதனுடைய துணை ஆறுகள். இது வந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள். இந்த தென்னிந்திய ஆறுகளுடைய சிறப்பியல்புகள் என்ன அப்படின்னா ஐந்து சிறப்பியல்புகள் இருக்குது. இது எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகுது. ரெண்டாவது, இது நீளமும் குறைவு, குறுகலானது. மூன்றாவது, வற்றும் ஆறுகள். அடுத்து நீர் மின்சார உற்பத்திக்கு ஏற்றது, இதிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம், புனல் மின்சாரம். அடுத்து நீர்வழி போக்குவரத்துக்கு பயன்படாது.
அதாவது இமயமலை ஆறுகளுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக அமைஞ்சது தான் இந்த தென்னிந்திய ஆறுகள். இந்த பாடம் இதோட முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பாடம் பற்றி பார்க்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.